சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறை பாடல் 9. நெறியே நின் மலனே நெடுமாலயன் போற்றி செய்யும் குறியே நீர்மையனே கொடியேறிடையாள் தலைவா மரிசேரங்கையனே மழபாடியுள் மாணிக்கமே அறிவே நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. பாடலின் பொருள்: உயிர்களுக்கு நன்னெறியாய் நிற்பவனே, மலத்தாற் பற்றப்படாதவனே, நீண்ட திருமாலும் பிரம்மனும் ஏத்தெடுக்கும் தியான பொருளே, நற்பண்புகளை உடையவனே, கொடிபோலும் இடையினை உடைய உமாதேவிக்கு கணவனே, மான் கன்று பொருந்திய அகங்கையை உடையவனே, திருமழப்பாடியுள் திகழும் மாணிக்கம் போன்றவனே, அறிவு வடிவானவனே, அடியேன் இப்பொழுது உன்னை அல்லாது வேறு யாரை நினைப்பேன்? திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.